வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 83. உப்பின் பெருங்குப்பை நீர்ப்படின் இல் ஆகும், நட்பின் கொழுமுலை பொய் வழங்கின் இல் ஆகும், செப்பம் உடையார் மழையனையார் இம்மூன்றும் செப்ப நெறி தூராவாறு. விளக்கம்: உப்பின் மீது நீர் விழ உப்பு கரைந்து போகும். நட்பில் பொய் வந்தால் அது உடைந்து போகும். நடுநிலைமையுடையவர் மழை போல் எல்லோருக்கும் உதவி செய்வார். இம்மூன்றும் நல்ல நெறிகளை கெடுக்கா முறைகளாகும். முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. முகத்தில் மட்டும் புன்னகை காட்டாமல் இதயத்திலிருந்து ஆழமாக நேசிப்பது நல்ல நட்பென்கிறார் வான்புகழ் வள்ளுவர். தொழில் முறையில் அவர்களுக்கு நீண்ட காலமாக பழக்கம். பார்ப்பவர் பார்வையில் அவர்கள் நட்பு மிக ஆழமானதாக தோன்றும் அளவிற்கு அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டுத்தராமல் தொழிலை நடத்தி வந்தார்கள். ஒரு நாள் நல்ல லாபம் தரும் வியாபார விஷயமாக ஒருவர் பேச வந்தார். இதை எடுத்துச் செய்வதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அதற்கு அரசாங்கத்தின் சில சட்டத்திட்டங்களை மீறி நடக்க வேண்டியிருக்கும் என்பதால் நண்பரில் ஒருவர் அந்த வியாபாரம் வேண்டாம் என்றார். மற்றவரோ, எவ்வளவு காலத்திற்கு நம் வண்டி இப்படியே ஓடுவது, ஏதாவது ஒரு புது முயற்சி செய்தால்தானே அடுத்த கட்டத்திற்கு போக முடியும் என்று கோபப்பட்டார். நண்பனுக்கு பொறுமையாக எடுத்துச் சொல்ல முற்பட்டார் இவர். புதிய முயற்சிகள் செய்வதில் ஒன்றும் தவறில்லை, ஆனால் நாம் தேர்வு செய்யும் பாதை தவறானதாக இருக்கக்கூடாது என்று திட்டவட்டமாக கூறிவிட்டார். வியாபாரம் கை நழுவி போனது. வேறு ஒரு நபர் அதே வியாபாரத்தை எடுத்து மிகவும் சிறப்பான முறையில் நடத்தி நன்றாக பணம் சம்பாதித்தார். இவருக்கு கோபம் கோபமாக வந்தது. உன்னால் தான் எல்லாம், இந்நேரம் என் கடனெல்லாம் அடைத்து நான் பெரிய பணக்காரனாகியிருப்பேன், நட்பால் எனக்கு நஷ்டமே கிடைத்தது என்று கூறினார். அப்போதும் அந்த நண்பர் பொறுமையாக, நட்பின் அடிப்படையில் தான் நான் உனக்கு அறிவுரை சொன்னேன். தவறான வழியில் வரும் பணம் நமக்கு மட்டுமல்ல, நம்மை நம்பியிருக்கும் நம் குடும்பத்திற்கும் கேடு விளைவிக்கும் என்றார். அதற்கு மேல் எதையும் பேச விரும்பால் அந்த நண்பர் பொறுமிக்கொண்டே அங்கிருந்து விலகினார். நாட்களாக வியாபாரம் வழக்கம் போல் சீராக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அரசாங்கத்தின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு நடத்தப்பட்ட வியாபாரம் சில மாதங்களிலேயே கண்டுபிடிக்கப்பட்டு மிகப்பெரிய தொகை அபராதமாக விதிக்கப்பட்டதும் அல்லாமல் அவர்கள் மேற்கொண்டு வியாபாரம் செய்யவும் தடை விதிக்கப்பட்டது. தன் நண்பரின் அறிவுரையால் தான் தான் தப்பித்ததை நினைத்து அவருக்கு நன்றி சொல்ல இவர் ஓடோடி வந்தார். இவரும், உண்மையில் என் நண்பனாக நினைத்திருந்தால் நிச்சயமாக நான் சொல்லும் அறிவுரையை நீ ஒன்றும் சொல்லாமல் ஏற்றுக்கொண்டிருப்பாய். ஆனால் பணத்தின் மீது பற்று வைத்து நீ எவ்வளவோ பேசிவிட்டாய். இதற்கு மேல் நமக்கு ஒத்து வருமா என்று தெரியவில்லை. இனி இந்த வியாபாரத்தை நீயே நடத்து, நான் வேறு ஊரில் புதிய வியாபாரம் துவங்க உள்ளேன் என்று கூறி அவரிடம் பொறுப்பை ஒப்படைத்து விலகி நடந்தார். நட்பின் அடிப்படை நம்பிக்கை. அது இல்லாது போனால் அது முறிந்து போகும் அல்லவா? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. நல்லதை சொல்வதும் நல்லது அல்லாததை விலக்கி வைப்பதும் நட்பின் கடமையாகும். அடுத்த பாடலில் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.